Sponsor by Buymote E-Shopping. Friends வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் காண்பது தேக்கு மரம். தேக்கு மரம் நம்ம வளர்ப்பதனால என்ன பயன்லாம் நமக்கு இருக்குன்னு பார்ப்போம். வீட்டுக்கு தேவையான கட்டில், பீரோ, அலமாரி, சோபா போன்ற அனைத்து நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் அதில் நம்ம தயார் பண்ணலாம். அதுக்காக தான் நம்ம கன்னியாகுமரி மாவட்ட பகுதியில் அநேக இடங்களில் தேக்கு மரங்கள் காணப்படும். வீடுகளே வைத்திருப்பார்கள். மற்றும் தேக்கு மரம் நம்ம வீட்டில் வைக்கிறது எந்த இடர்பாடும் இல்லை. ஆனால் அதை வெட்டுவதற்கு வனத்துறையிடம் அனுமதி பெற வேண்டும். வீட்டுக்கு தேவையான கட்டில், பீரோ, சோபா, அலமாரி, டேபிள் போன்ற மர பொருட்கள் அனைத்தும் அதில் நம்ம தயார் பண்ணலாம். அந்த பொருட்கள் எல்லாம் தலைமுறை தலைமுறையாக கெட்டுப்போகாமல் காணப்படும். அதை நம்ம ப பராமரித்து வந்தால் தலைமுறை தலைமுறை தோறும் அது பொருட்களெல்லாம் அழியாமல் காணப்படும். தேக்கு மரம் வந்து பல வருடமாக இருந்தால் தான் அதனுடைய அந்த நல்ல ஒரு தரமான அதனுடைய பலகை நமக்கு கிடைக்கும். எளிதாக கிடைக்கக்கூடியது இல்லை. பல வருடங்களாக வைத்து பல வருடம் கழித்தால் தான் அதனுடைய தடிமன், அதோட கம்புடைய தடிமன் ஆகும். அதிலிருந்து நம்ம பொருட்களெல்லாம் தயார் பண்ணலாம். அதற்காகவே என்ன பண்ணுவாங்கன்னா, தேக்கு மரம் வளரும் போதே சைடு கொப்பெல்லாம் நல்லா சைஸ் பண்ணி விடுவாங்க. அப்போ தான் அந்த மரம் வந்து நல்லா நேராக வளரும். ஒரு பொ பொருட்கள் தயார் பண்ணுவதற்கு கட்டைகள்லாம் எடுப்பதற்காக இந்த மாதிரி வளர்ப்பார்கள். தேக்கு மரம் எங்கே வைத்தாலும் வளரக்கூடியது. நாம் அதற்கு தண்ணி பாய்ச்ச வேண்டும் என்று அவசியமில்லை. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முழுமையாக பாருங்கள்.